திப்பாங்க. இப்படி செய்யலாமான்னு கேட்பாங்க. ஆ செய்யலாம். என்ன கேட்க மாட்டான்? அடே செய்யலாங்கிறியடா, தௌராத்துல இருக்காடா, இஞ்சில இருக்காடா, அல்லாஹ் சொல்லியிருக்கானாடா, ஈசா நபி சொன்னாரா, மூசா, அது கேட்க மாட்டாங்க. பாதிரியார்ட்ட போய் கேட்பாங்க. பாதிரியார் சொன்னதை அப்படி எடுத்துக்கிடுவாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டாங்க. அவங்கள அல்லாஹ் கண்டிக்கிறான். எப்படி கண்டிக்கிறான்? இத்தகது அஹ்பாரகும் ருஹ்பானகும், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்கள் பாதிரிமார்களையும் மதகுருமார்களையும் அர்பாபன் கடவுள்களாக ஆக்கிவிட்டார்கள். மின்தூனில்லா, அல்லாஹ் விட்டுப்புட்டு கடவுள் ஆக்கி விட்டார்கள். கடவுளாக ஆக்கல. அவங்க கடவுளை வணங்குனாங்களா? பாதிரியார்களை? பாதிரியார்களுக்கு செலவச்சாங்களா? பாதிரியார்களை கும்பிட்டாங்களா? பாதிரியார் போய் நேர்ச்சை பண்ணாங்களா? நம்ம ஆளுக்காவது விளங்காம தரகாவலை பண்றோம், அது கூட அந்த ஆளுக்கு பண்ணல. வேற என்ன பண்ணாங்க? செய்யலாமா செய்யக்கூடாதா? செய்யலாம், செஞ்சிடணும், செய்யக்கூடாது, செய்யணும். இதான் நடந்துச்சாங்க. பாதிரியார்கள் ஹலால்னா ஹலால், எஸ், அவர் நோண்டா நோ. இந்த மாதிரி நடந்து கொண்டிருந்தாங்க பாருங்க. அத அல்லாஹ் சொல்றான், பாதிரியார்கள் போய் கடவுளாக்குறியா? கடவுள் சொன்னா தானே நீ கேட்கணும். செய்யனா செய்யவும், செய்யலைன்னா செய்யாம இருக்கவும். அது யாருக்கு அதிகாரம் இருக்கு? ரப்புக்கு இருக்குது. நான் பாட்டுக்கு நீங்க நோம்பு வைங்க, எல்லாரும் போய் நாளைக்கு வைங்க வைக்கலாமா? சட்டை எப்படி கேட்கணும். நான் இன்னைக்கு சொல்றேன், விழுப்புரம் சகோதரர்களே, நீங்கள் எல்லாரும் நாளைக்கு போய் நோம்பு வைங்க. நோம்பு வைக்க நல்லதா இருக்கலாம், அதை நாளைக்கு வைக்க சொல்ல நீ யாராவது என்று கேட்கணும். கேட்கணும். நீங்க நான் சொன்னேன்னு வைங்க, நாளைக்கு வைக்க சொல்ல நீ யார்? அல்லாவா? விரும்பின நோம்பை விரும்பின நேரத்தில் நாங்க வைக்குவோம், குறிப்பிட்ட நேரத்தில் வைக்கிறது அல்லாஹ் ரசூல் சொல்லிவிட்டாங்க. நீ யார நாளைக்கு நோம்பு வைக்க சொல்றது அப்படின்னு என்கிட்ட நீ கேட்டிருக்கணும். நான் பாட்டுக்கு நாளைக்கு எல்லாம் நோம்பு வைங்க ஒண்ணு வைக்கிறது, நாளைக்கு எல்லாம் ஸ்பெஷலா ஒரு எட்டக்கா தொழுகைக்கு வந்துருங்க வர்றது. அதே ஸ்பெஷல் நீ யாருன்னு கேட்க வேணாமா என்கிட்ட? இப்படி கேட்கல, அவங்களும் கேட்கல. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், இவர்கள் வந்து அல்ல இதை யூதர்கள் மதகுருமார்களை கடவுளாக ஆக்கி விட்டார்கள். வமா உமிரு இல்லாலி யாபுது இலாஹம் வாஹிதா, ஒரு கடவுளை வணங்குமாறுதான் அவர்கள் உத்தரவிடப்பட்டார்கள். ஒருத்தனுடைய சொல்லு கட்டுப்படுமாறு உத்தரவிடப்பட்டார்கள். அவ்வளவு பேர் கட்டுப்பட்டு நாசமா போயிட்டாங்கன்னு யூத கிறிஸ்தவர்களை கண்டிக்கிறான். என்ன வழங்குது? மகானு பெரியார் அதெல்லாம் பேச பெரியார் இருந்தா அதுக்கு அவருக்குரிய கூலி அவர் கிடைக்கும். அவர் சொல்றதை கேட்கணுமா? அதான் கேள்வி. நான் ஒரு பெரியாரா இருந்தேன், நான் ஒரு நல்லவனா இருந்தேன்னா என்னுடைய அமலுக்குரிய கூலியா எல்லாம் தருவான். அவ்வளவுதான் பெரியாருக்கு உள்ள வேலை. குறைவா இருந்தார் ஒருத்தர், அதுக்குரியதை அவர் பெறுவார். இது அளவுக்கு தான் நீங்க நம்பணுமே தவிர, அபு ஹனீஃபா நல்லவருங்கிறீங்களா இருந்துட்டு போறாரு, மகான் இருந்துட்டு போறாரு, என்ன மகானுக்குள்ளது அல்லாஹ் கொடுப்பான். அவரை ஃபாலோ பண்ணணுமா? அதான் கேள்வி. அவர் சொன்னதெல்லாம் பின்பற்றி நடக்கணுமா? அது Quran அனுமதிக்குதா? இதுதாங்க பிரச்சனை. இமாம்கள் எல்லாம் திட்டல குறை சொல்லல, எதுக்கு அவர்கள் பின்பற்ற அவசியம் என்ன? வஹி வந்துச்சா? அல்லாஹ்ட்ட இருந்து மெசேஜ் வந்துச்சா? இல்ல இல்லப்பா பெரியாப்பா அவர்கள் அல்லாஹ் எல்லாத்தையும் முழுசா சொல்லிவிட்டான். முழுசா ஒரு இடத்துல கிடைக்கும் போது எதுக்கு முழுசு இல்லாத நீங்க போற? ஒரு இடத்துல ஒரு கடையில நீங்க வேலை செய்யறீங்க, வேலை செஞ்சீங்கன்னா முழு சம்பளம் உங்களுக்கு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவுன்னா இருபதாயிரம் ரூபாய் தர்றாரு.
குடும்பத்துக்குள்ள தான் தர்றாரு, பெருநாளைக்கு துணி எடுத்து தர்றாரு. இன்னொரு இடத்துல என்ன செய்யறாங்க, இருநூறு ரூபாய் சம்பளத்துக்கு கூப்பிடுறாங்க, போவீங்களா? இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் ஒருத்தன் தந்து தேவையில்லை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறான். அதை விட்டுப்பட்டு எவனாச்சும் இருநூறு ரூபாய் தர்றாவா போவீங்களா? இருபதாயிரம் ரூபாய் தர்றான், ஓன்றது இருநூறு ரூபாய்க்கு நான் வர கேட்போமா இல்லையா? நீங்க அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. துன்யாவில மட்டும் கரெக்டா இருக்கிறீங்க. எப்படி இருபதாயிரத்துக்கு இருநூறு வித்தியாசம் தெரியுது, துன்யாவில தெரியுது, தீன்ல தெரியல. தீன்ல என்ன இருக்கு? அல்லாஹ் கூப்பிடுறாங்க, வாட முழுசா வச்சுக்கிறேன். ரசூல் கூப்பிடுறாங்க, உட்கார முழுசா வச்சுக்கிறேன். இங்க இருந்து ஒருத்தன் கூப்பிடுறான், அப்படி உன்னை காட்டிக்கிட்டு இங்க வா, அதுக்கு ஓடுறவங்க. அட அல்லாஹ் எப்படிப்பட்ட கையில தர காட்டுறான் கூப்பிட்டுக்கிட்டு தீனுடைய மதிப்பு தெரிய மாட்டேங்குது. துன்யான்னா நான் கேட்கிறேன், இப்படி இப்படி வச்சுக்கிறோமே அஜர்த்து, சரி உங்க கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, ஐநூறு ரூபாய் கட்டு ஒண்ணு வச்சுக்கிறீங்க, வச்சுக்கிறோமே. ஐநூறு ரூபாய் கட்டினா எவ்வளவு? ஐம்பதாயிரம் ரூபாயா? சரி, ஐநூறு ரூபாய் கட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. வச்சு ஒரு அஜர்த்து வர்றாரு, பயங்கரமான அஜர்த்து, பெரிய தாடி, பெரிய தலப்பா, பெரிய ஜிப்பா, பெரிய தசுமணி, பெரிய பேரு, பெரிய புகழ் வர்றாரு. ஓகே கூப்பிட்டுங்க வா தம்பி, ஐம்பதாயிரம் வச்சுக்கிறியா? ஆமா, இந்த சக்கரையில போடு. போடுவீங்களா? போடுவீங்களான்னு பார்த்துட்டு அஜர்த்து பாப்பீங்க. அஜர் பெரிய ஆளத்தான் இருக்க, போட்டுருவோம். ஒரு பொம்பளைய பாக்குறாரு அஜர்த்து, அம்மா கழுத்துல எத்தனை போட்டிருக்க? பதினஞ்சு போனா கழுத்து போடுமா சக்கரையில? போடுவீங்களா? போட மாட்டீங்க. அஜர்த்து சொல்றான்னு போடுவீங்களா? மூலான சொல்றான்னு போடுவீங்களா? அப்ப துன்யாவுல அது கரெக்டா இருக்கிறீங்க, ஏமாற மாட்டேங்கிறீங்க. அஜர்த்து சொன்னாலும் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க. துன்யாவுல ஐம்பதினாயிரத்து ஐம்பதாயிரத்தை விட்டுருவோம், நூறு ரூபாய் கட்ட போடுவியா? எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நூறு ரூபாய்? அப்ப என்ன செய்விய? இவருக்கு மரகண்டுருச்சு, வெயில் அடி அப்படித்தான் சொல்றீங்க. நல்லா தானே இருந்தாரு, நூறு ரூபாய் போட சொல்றாங்க. அப்ப நூறு ரூபாயோட மதிப்பு தெரியுது உங்களுக்கு. நூறு ரூபாயோட மதிப்பு தெரிஞ்சதுனால அப்ப அதை விளங்கி வச்சு போட மாட்டேங்கிறீங்க. யார் சொன்னாலும் போட மாட்டீங்க. மார்க்கத்துல என்ன செய்யறாரு? ரெண்டு ரூபாய் தொழுவுங்கிறாரு. இது தின்னு சேர்த்துங்கிறேன் என்னங்கிறான். அட துன்யாவுல உங்களுக்கு கேர்ஃபுல்லா இருக்கிறீங்களப்பா, கத்திரிக்காய் வாங்குறதுல கேர்ஃபுல்லா இருக்கிற, புடவை வாங்குறதுல கேர்ஃபுல்லா இருக்கிற, கடை தேடி ஒரு புடவை வாங்குறதுக்கு ஒன்பதாயிரம் கடை ஏறி இறங்கி கடைசியில வாங்குற. தீனில மட்டும் ஏமாறுவியா? மார்க்கத்துல மட்டும் ஏமாறுவியா நீ? அதாங்க பிரச்சனை. அப்ப மார்க்க விஷயத்துல வந்து அஜர்த்து சொன்னா யார் சொன்னா என்னங்கிற, Quran இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்க வேணாம். நீங்க அஜர்த்த சொல்லட்டுமாங்க, ஏய் நீ சொல்லக்கூடியது உன் கண்டுபிடிப்பா Quran இருக்கா, இதுதானே கேட்க சொல்றோம். நீ சொல்லக்கூடியது ரசூல்லா சொன்னதா நீ நான் நீ ஆராய்ச்சி பண்ணி சொல்றியா? நானே தான் சொல்றேன், போடா நீ கேட்கணுமா இல்லையா? நீனா என்ன சொல்றது? இதுதான் நாங்க சொல்லி தரோம், வேற ஒண்ணும் இல்ல. Quran ல இருக்குன்னு ஒரு சொல்லிட்டாங்க, நல்லா தலைவருக்கு ஆடுங்க மதிங்க, யார் வேணாண்டது ரசூல்லா சொன்னாங்க எடுத்துக்காட்டாங்க கேட்டு போங்க. இதான் இது நான் இது Quran ல இருக்கிறத எடுத்து சொல்றோம். இது ஒண்ணு ஆயிருச்சா?
அடுத்து இதை விட சூப்பரான ஒரு வசனம் இருக்கு திருக்குர்ஆன்ல நாலாவது சூறாவுல ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம், ரசூலுக்கு கட்டுப்படுவோம். சரி, சில நேரங்களில் வேற ஆட்களுக்கு கட்டுப்படக்கூடிய நிலைமை உருவாகும். எப்படி உருவாகும்? நீங்க ஒரு கடையில சம்பளத்துக்கு வேலைக்கு பார்ப்பீங்க, முதலாளி கட்டுப்பட வேண்டிய நிலைமை உருவாகும். நீங்க உங்க வீட்டுல இருக்கும்போது பாப்பாவுக்கு உம்மாவுக்கும் கட்டுப்பட வேண்டிய நிலைமை உருவாகும். வசனம் இருக்கு திருக்குர்ஆன்ல நாலாவது சூறாவுல ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம், ரசூலுக்கு கட்டுப்படுவோம். சரி, சில நேரங்களில் வேற ஆட்களுக்கு கட்டுப்படக்கூடிய நிலைமை உருவாகும். எப்படி உருவாகும்? நீங்க ஒரு கடையில சம்பளத்துக்கு வேலைக்கு பார்ப்பீங்க, முதலாளி கட்டுப்பட வேண்டிய நிலைமை உருவாகும். நீங்க உங்க வீட்டுல இருக்கும்போது பாப்பாவுக்கு உம்மாவுக்கும் கட்டுப்பட வேண்டிய நிலைமை உருவாகும். ஒரு மனைவிக்கு கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய நிலைமை உருவாகும். ஒரு ஜமாத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்க உள்ள தலைவருக்கு கட்டுப்படக்கூடிய நிலைமை உருவாகும். ஒரு நிறுவனத்துல தொழிலாளியா இருக்கிறவனுக்கு அந்த முதலாளி கட்டுப்படக்கூடிய நிலைமை, மேனேஜர் கட்டுப்படக்கூடிய நிலைமை உருவாகும். ஒரு நாட்டுல குடிமகனா இருக்கிறவனுக்கு அந்த நாட்டு ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட வேண்டிய நிலைமை உருவாகும். அப்ப அல்லாஹ் கட்டுப்படு, ரசூல் கட்டுப்படுனா மூன்று கட்டுப்பாடு வருது. அதுல என்ன செய்யறதுன்னு அல்லாஹ் வழி சொல்றான் பாருங்க. அற்புதமான வசனம். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கும் கட்டுப்படுங்கள். அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு இடத்துல ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அவர் மறுத்து விடாங்கிறாரு, முடியாது. அவர்கிட்ட நீ சம்பளம் வாங்குறீங்களப்பா, சம்பளம் வாங்கிட்டா அதிகாரம் வந்துருச்சு அவருக்கு, கட்டுப்படதான் வேணும். ஒரு நாட்டுல இருக்கிறோம், சிவப்பு லைட்டு போட்டா வண்டி நிப்பாட்டுங்கிறான், முடியாது ஓட்டுவேன், நேர போயிருவேன். வண்டி போயிட்டு இருக்கும் போது ரெட் லைட்டை போட்டா நிக்கணும் இல்லைங்க, கிரீன் லைட் போட்டா போகணும். நீ என்ன சிவப்பு லைட்டு போட்டு நான் என்ன நிக்கிறது போனீங்கன்னா போயிட வேண்டியதான், கட்டுப்படணும். அப்ப அல்லாஹ் சொல்றான், அதிகாரம் உடையவர்களை கட்டுப்படுங்கள். இதை சொல்லிவிட்டு அதிகாரம் உடையவர்களை கட்டுப்படும் பொழுது பல பிரச்சனைகள் வரும், பல தப்புகளை அவன் உத்தரவு போடக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு நினைத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, தும் ஃபீ ஷைஇன், ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களுக்கு இரண்டு கருத்து வந்து விடுமையானால் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், அதை அல்லாஹ்விடமும் ரசூலிடமும் கொண்டு போங்கள். இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் அல்லாஹ்வையும் ஆகிரத்தையும் நம்புறதா இருந்தா அல்லாஹ்விடத்துல கொண்டு போங்க. அல்லாஹ்விடத்துல Quran ல கொண்டு போங்க, ரசூலிடத்தில் கொண்டு போங்கன்னா Hadhees ல கொண்டு போங்க. இதுதான் உங்களுடைய ஆர்டர். ஸாலிக கைருன் வ அஹ்ஸனு தவீலா, இதான் சிறந்தது, அழகிய விளக்கம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம ஒரு அல்லாஹ் ரசூலை தவிர யாருக்காவது கட்டுப்பட வேண்டிய நிலைமை வந்தால் Quran சுன்னாவுக்கு மாற்றம் வந்தா கட்டுப்படக்கூடாது. நான் சொல்றேன், துன்யா மார்க்க சம்பந்தம் இல்ல, ஒரு ஒரு ஆர்டர் பண்றேன், Quran ல இருக்கிறதுக்கு மாற்றமா இருந்துச்சுன்னு வைங்க, அது அரசனா இருந்தாலும் சரி, ஆட்சியா இருந்தாலும் சரி, முதலாளியா இருந்தாலும் சரி, பாப்பா கூப்பிடுறாரு, டேய் ஒரு ஐநூறு மில்லி வாங்கிட்டு வராங்கிறாரு. அத்தா கூப்பிட்டு ஐநூறு மில்லி தான் வேற சாமான் வாங்கிட்டு வாங்குறாரு, போறான்ற வேண்டியதான். கட்டுப்பட முடியாது. ஏன்? அல்லாவுக்கு மாத்தமா இருக்குது. அல்லாஹ் ரசூலை தவிர மற்றவர்களுக்கு கட்டுப்படுற விஷயத்துல கூட முதலாளி இருக்காரு, இந்த ஹெராயின் பவுடர் வச்சிருக்கிற ஹெராயின் அதை கொண்டு இங்க கொடுத்துட்டு வாங்குறாரு, வேற ஆளை பாரு, இதுக்கு வர முடியாது சொல்லணுமா? அப்ப அல்லாஹ் ரசூலை தவிர வேற இடத்துல கட்டுப்படும் பொழுதெல்லாம் Quran சுன்னா, Quran உம் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு வந்துருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஆகிரத்தை நம்புனா அப்படித்தான் நீங்க செய்யணும், அல்லாஹ்வை நம்புனா அப்படித்தான் செய்யணும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவு போடுறான். இதுல என்ன வழங்குது? அல்லாஹ் ரசூலுக்கு மேல இமாமு மகானு பெரியாரு பேசவே கூடாது. இதுக்கு நான் சில வரலாற்று சான்றுகளை சொல்றேன். வரலாறுனா Hadhees கள், Hadhees நூல்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான வரலாறுகள். என்ன வரலாறுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இப்ப ஹஜ்ஜுடைய காலம், ஹஜ்ஜில வந்து மூன்று விதமான ஹஜ் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஹஜ்ஜில இஃப்ராத் என்று ஒரு வகை இருக்குது, ஹஜ்ஜில கிரான் என்று ஒரு வகை இருக்கிறது, ஹஜ்ஜில தமத்து என்று ஒரு வகை இருக்குது. மூணு விதமா எதை வேணாலும் செய்யலாம். விளங்குதா? இஃப்ராத்னு சொன்னா ஹஜ்ஜை மட்டும் செய்யறதுக்கு, உம்ரா ஹஜ் மட்டும் செய்யறதுக்கு பேர் இஃப்ராது. கிரான் என்று சொன்னால் உம்ராவையும் ஹஜ்ஜையும் ஒரே இஹ்ராம்ல உம்ரா செஞ்சு முடிச்சுட்டு ஹஜ்ஜ ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு தெரியும், தீபம் விளக்க வேண்டியதில்லை, பாயிண்ட் மட்டும் கவனிச்சா போதும். அப்ப அதுக்கு பேரு கிரான்னு சொல்லி. தமத்துன்னு சொன்னா உம்ராவுக்கா இஹ்ராம் கட்டிட்டு போய் உம்ரா செஞ்சுட்டு ஹஜ்ஜுடைய நேரம் வர்ற வரைக்கும் மக்காவுல இஹ்ராம் இல்லாம இருந்துட்டு மறுபடியும் ஒருக்கா இஹ்ராம் கட்டி ஹஜ் செய்ய, ரெண்டு இஹ்ராம்ல ரெண்டு காரியத்தை செய்யறதுக்கு பேர் தமத்து. மூணையும் செய்யலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அனுமதிச்சிருக்கிறாங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, இந்த தமத்து ஹஜ் செய்யக்கூடாதுன்ட்டாரு. தமத்துண்டா வழங்குதா? அதாவது முதல்ல உம்ராவை செய்து விட்டு மக்காவுலேயே இஹ்ராமை எல்லாம் கலைந்து விட்டு சாதாரணமாக எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு அப்புறம் இன்னொரு இஹ்ராம் கட்டி ஹஜ் செய்யறதுக்கு பேர் தமத்து. இது விளங்குவே விளங்குல விட்டுருங்க, அது ஹஜ்ஜுக்கு போகும்போது விளங்கிருங்க, விளங்கணும் விளங்கிட்டு போகுது. அடிப்படை என்னன்னு கேட்டா, இந்த காரிய ரசூல்லா செஞ்சு இருக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு தடுத்து விட்டாரு. இதுதான் பாயிண்ட். தடுத்த உடனே அப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா, சாத் இப்னு அபி வக்காஸ் வந்து அவர்கிட்ட வந்து பிஷ்ருன்னு ஒரு ஆள் சொல்றார், இந்த மாதிரி நீங்க தமத்து ஹஜ்ஜி செய்யறீங்களே, உமர் அலி இல்லாம தடுத்திருக்கிறாங்களே அப்படின்னு. அப்ப சாது என்ன சொன்னார் தெரியுமா? உமர் தடுத்தாங்களா, அவர் பயங்கரமான பெரிய ஆள் அப்படி சொல்லல. நம்ம அப்படித்தானே சொல்ல தராங்க இந்த ஆளுக்கு. அபு ஹனிபா அபு ஹனிபா சொன்னா கரெக்டா இருக்கும், ஷாபியா அது கரெக்டா தான் இருக்கும். அப்படித்தான் நம்மள பிரெயின் வாஷ் பண்றாங்க. அப்ப ஷாபி அபு ஹனிபா விட உமர் பெரிய ஆளா இல்லையா? உமர் பெரிய ஆள். எந்த அளவுக்கு பெரிய ஆள்னு கேட்டா, இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உமருடைய நாவில அல்லாஹ் பேசுகிறான். சில விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை கொள்வாங்க, உமர் ரலியல்லாஹு மாற்றி சொல்வாரு. அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வரும், உமர் சொன்னதுதான் சரின்னு. சில விஷயங்கள்ல உமரே சொல்றாரு, வாஹப்து ரப்பி ஃபீ ஸலாத், மூன்று விஷயங்கள்ல நான் சொன்னதற்கேற்ப இறைவன் வஹி அருளுகிறான் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. மூணு விஷயங்கள்ல அந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்தமா உமர் பேசுவாரு. ரசூலுல்லாஹ் வாழும்போது அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வரும், மூணு விஷயத்துல உமர் சொன்ன சரின்னு வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டான பார்வை உடையவர். அவர் தடுத்து விட்டார் தமத்துவ. சாது அபி வக்காஸ் சொல்றாங்க, ஏன்பா நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அவர்களோடு சேர்ந்து இதே மாதிரி ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறோம், நாங்க செஞ்சிருக்கிறோம், ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க. அதை தடுக்க உமர் யாரு? உமர் யாருங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்சாருங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னப்பா உமர் செஞ்சாங்கிற? நாங்க செய்வோம், போ உமர் போய் சொல்லுங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு செஞ்சார்கள் ஒரு தகவல் கிடைக்கும் பொழுது அதே கால ரசூலுல்லாஹ்வால் பயிற்றுவிக்கப்பட்ட சாது ரலியல்லாஹு என்ன பதில் சொன்னாங்கன்னு கேட்டா, உமருடைய மகத்துவத்தை வைக்கல, ரசூலுல்லாஹ் செஞ்சது தெரியும் போது எதுக்கு உமருங்கிற, ரசூலுல்லாஹ் வேற மாதிரி செஞ்சாங்க போது இவர் யார் தடுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்ட வரலாறு.